ஏல ஏழ்மலை, உனக்கு என்ன தலையெழுத்தா? எல்லாரையும் போகல, எனக்கு என்ன மாரியாச்சன் போவியா? குழந்தைய கையில வச்சு உட்காந்துருக்க பாரு. ஏண்டா அறிவிட்ட பாருடா, நீங்களா சொல்லக்கூடாது? ஏழை ஏழ்மலை, நான் சொல்லுதேன் கேளு. அங்க பாரு ஒரு வைக்க வேண்டி நிக்கு, அதுல தூக்கி போட்டு கலந்து போற இடத்துக்கு போகட்டும். நீ கேட்க மாட்ட. உன் பொண்டாட்டி விளக்கு பார்த்தாலும் பரவ போராடியோ.
எங்க அவன் எங்க இருக்கான்? வரட்டும், அவனை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். இன்னைக்கு ரெண்டு அவனை பாத்துறேன் அவனை.
அடியாச்சி, உன் பொண்டாட்டி வர்றா.
இன்னும் அந்த பொட்டக்கழுதையை தூக்கிட்டு அலையிறான் அவன். இன்னைக்கு என் கையில சிக்குனா ஆழ்ந்துருவேன்.
நம்மள இங்க பார்த்தாச்சு, அவ்வளவுதான். அந்த கிழவன் சொன்ன மாதிரி அந்த வைக்க வேண்டிய வச்சிரு. துளி நல்லா இருந்தா பொழைச்சிட்டு போட்டோம். ஏல பால.
அந்த பைத்தியக்காரிகிட்ட இருந்து உன்னை காப்பாத்திட்டேன். என் பொண்டாட்டி ராட்சசி, அவகிட்ட இருந்து உன்னை காப்பாத்த முடியல. மன்னிச்சிரு தாய், மன்னிச்சிரு. போ, எவன் கண்ணியாவது பட்டு பொழைச்சிக்கம்மா.
தாத்தா, அந்த குட்டி பாப்பாவை எனக்கு கொடுத்துறீங்களா?
இது என்ன நாக்குட்டியா? குழந்தை மனுஷ உசுருடா. இல்ல மாடசாமி, நீ ஏன் ஒரு அனாதை?
ஆமா தாத்தா, எனக்கும் அப்பா அம்மா இல்ல, அதுக்கும் அப்பா அம்மா இல்ல, அதுவும் அனாதை. அதுக்கு நான், எனக்கு அது.
இல்ல நீ எப்படிடா காப்பாத்துவ? உனக்கே உன் முதலாளி காலையில திங்கிறதுக்கு 2 இட்லி தான் கொடுப்பான்.
அதுல ஒண்ணு பாப்பா கொடுத்துட்றேன். டீ கடைக்காரன் டீ கொடுப்பான்ல, அதை நாளையில இருந்து பாலா வாங்கிக்கிறேன்.
அழாத தாய், உனக்கு ஆத்தா எங்கேயோ, அப்பன் எங்கேயோ, அண்ணன் எங்க இருக்க அம்மா.
தாத்தா, உங்க கையாலேயே பாப்பாக்கு ராஜேஸ்வரின்னு பேர் வைங்க.
அது யாரப்பா ராஜேஸ்வரி?
எங்க அம்மா தாத்தா. எங்க அம்மா பேரு நான் பிறக்கும் போதே செத்து போச்சு. எங்க அம்மானா எனக்கு ரொம்ப ஆசை தாத்தா.
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி, ஏமா அழற? நான் விளையாட்டுக்கு சொன்னேன்.
இந்த உடம்பு உசுறு எல்லாம் எங்க அண்ணன் கொடுத்ததுதான். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பொண்ணுங்க எந்த விஷயத்தை வெளியில சொல்ல வைக்கப்படுவாங்கன்னு. வயசுக்கு வந்தது முதல்ல யார்கிட்ட சொல்றது, எப்படி சொல்றதுன்னு தான். ஆனா அது கூட முதல்ல எங்க அண்ணன் கிட்ட தான் சொன்னேன்.
எனக்கு அம்மா அப்பா எல்லாமே எங்க அண்ணன் தான். ஒண்ணு சொல்றேங்க, நான் செத்துட்டா எங்க அண்ணன் செத்துரும், எங்க அண்ணன் செத்துட்டா நானும் சத்தியமா செத்து போயிடுவேங்க.
அப்படின்னு சொல்ல அழாத. சரி சரி
அழுது போதும், இந்த லெட்டர்
லெட்டர் குடுக்கிற ரெண்டு பேரும் இங்க இருக்கோம். என்ன லெட்டர்?
ராஜேஸ்வரி, சத்தியமா நான் உன்னை தவிர யாரையும் நினைச்சு கூட பார்த்தது இல்ல.
அப்ப இது என்ன லெட்டர்?
வாங்கி படிய.
ஓ சார்ஜா, இந்த 20.
பத்தாது.
சரி 40.
பத்தாதியா?
சரி 60 வச்சுக்க.
நான் மட்டுமா பண்ணுங்க, எத்தனை பேர் இருக்காங்க பாரு. செய்யறது செஞ்சுட்டு முடிக்கிற லெட்டர் வாங்கி படியா.
முருகன் முருகன் துணை, நிச்சயதார்த்த நாள் குறிப்பு, மணமகள் ராஜேஸ்வரி, மணமகன் வசந்த்.
சட்டமா படி. சீக்கிரம் வாங்க, நான் வண்டிக்கு லேட் ஆகுது.
வரேன் வரேன்.
லெட்டர் போடுங்கண்ணே.
மாடசாமி, மெத்தனமா இருந்துராத. நிச்சயதார்த்தத்துக்கு இன்னும் 3 மாசம் தான் இருக்கு. பொசுக்குன்னு வந்துரும்.
அந்த டாக்டர் தம் பையனுக்கு உன் தங்கச்சியை ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம்.
ஆமா, இந்த பாரு, என்ன செய்வே ஏது செய்வே தெரியாது. வரதட்சணா பேசின தொகைய தம்புடி பாக்கி இல்லாம அந்த மாட்டை கொடுத்துரு. அந்த அம்மா ஒரு மாதிரி பட்டுன்னு ஏதாவது கேட்டுரும்.
ராமசாமி, அதான் விதவிதமா பூட்டு சேவை எல்லாம் பண்ணிருக்கேன். பட்டணத்துல போய் சில்லறை ஆக்கிட்டு நிச்சயதார்த்தத்தை பிரமாதமா பண்றேன். டினோ
நல்ல விஷயமா தான் போற. அந்த மாரியாத்த உன்னை காப்பாத்துவா. இந்தாப்பா, இந்த 1 ரூபாய் வச்சுக்கோ.
அண்ணே வாங்கிக்கோ. ஆச்சு கை, ராசியான கை.
பட்னம் போறீல்ல, எனக்கு 1/2 கிலோ அல்வா வாங்கிட்டு வந்து கொடுப்பா.
அதான பார்த்தேன், 1 ரூபாய் கொடுத்துட்டு 100 ரூபாய்க்கு செலவிக்கிறியே, என்ன நியாயம் இது?
டேய், நான் அப்படி இல்லடா மாடசாமி, இந்த 2 ரூபாய் வச்சுக்கோ.
தாத்தா, நீ ஒண்ணும் கொடுக்கலையா? நீ எங்க காலங்கத்தால டீக்கே கடன் சொல்லுவ.
பெரிய பாரி வள்ளல் பேரன் போடா. நான் பலூன் வியாபாரி, இன்னைக்கு போனியே ஆகல. மாடசாமி, எங்கிட்ட இருக்கிற இந்த பலூன் தான் வச்சுக்கையா. என்னடா சிரிக்கிறீங்க? சிறு துரும்பும் பல்குத்தோதவும் தெரியுமா? மாடசாமி, நல்லபடியா போயிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு வாயா.
போதும் போதும், ரொம்ப முத்தம் கொடுக்காதீங்க, சென்சார்ல கத்திரி போட்டுருவாங்க. வாங்கண்ணே. தாத்தா நீங்க யாரு?
வரேன்.
இம்ச.
மாடசாமி, நல்லா உடம்ப பாத்துக்க, நல்ல பேரோட வரணும்.
சீலா உத்தீனா அக்கூரு. டேய், நம்ம பாசிய தாத்தாவுக்கு என்னன்னு சொல்லு.
நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம்? ஒரு களை கழிக்கிட மாட்டோம்.
டேய் பந்த பாத்து போடுறா.
வீட்டை பத்திரமா பாத்துக்க.
சரிங்கண்ணே.
அப்புறம் நான் ஊர்ல இல்லைன்னு நினைச்சு யாராச்சும் புதுசா தேடி கண்டுபிடிச்சு பிட்டிங் வேலை பார்க்க போயிடாத. என்ன
அது தங்கச்சிக்கு மட்டும் தானே.
அடிசருப்பால
இந்த ஊர்ல யாருப்பா குஜிலி கும்பா?
நாய எங்க ஆத்தா போச்ச பேரைய மாத்திட்டேடா. உன் மண்டைய பொழந்துற இன்னைக்கு ராஸ்கல்.
குஜிலி கும்பா, உனக்கு இந்த பேரு கரெக்டியா?
யோ சும்மாரியா, முட்டை பூச்சி கொன்னுறேன். யோ, என் பேரு மாடசாமியா?
மாடசாமியா? இதுக்கு அந்த பேரே நல்லா இருக்கியா?
ஏங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
கொஞ்சம் தனியா பேசணும்.
பரவாயில்ல, இங்கே சொல்லுங்க.
பின்னால ஒரே கூட்டமா.
இதோ இருக்கான முழு செவிடு, எது சொன்னாலும் காதுல கேட்காது. இவன் ஊமை, சொல்றத வெளியே சொல்ல தெரியாது. இவன் கண்ணு தெரியாதவன், என்ன சிக்கல் வந்தாலும் அடையாளம் காட்டி உங்களை வெளியே சொல்ல முடியாது. அதனால ரகசியத்தை தாராளமா இங்கேயே சொல்லலாம்.
ஊனமுற்றோர் பள்ளி நடத்துறாரு.
யோ, எங்க ஊருக்கு வந்துட்டு எங்களை நக்கல் பண்றீங்களா?
யோ, வந்த சொல்லியா?
வந்துங்க, எங்க கிட்ட ஒரு பொட்டி இருக்குது, அதை திறக்க முடியல.
என்ன காட்ரேஜ் பட்டியா?
இல்லைங்க.
திண்டுக்கல் பொட்டி
இல்ல தம்பி, ரொம்ப பழசு, பூமிக்குள்ள இருந்து தோண்டி எடுத்தது.
எந்த பொட்டியா இருந்தா என்னய்யா? எங்க அண்ணன் கைய வச்சார்னா வாய போலந்திர.
அதுக்கு தான் குஜிலிக்கும் மாடசாமியை தேடி வந்திருக்கோம்.
யோ, பொட்டியை திறக்க எவ்வளவு கொடுப்பீங்க?
எவ்வளவு வேணும் கேளுங்க.
பார்ட்டி வகையா மாட்டிக்கிச்சு. ஒரு 500 ரூபா போட்டு தாக்கலாமா?
ஊமையன் சொல்றது கரெக்ட் தானே? பார்ட்டி 500 ரூபாய் கேட்டா அப்படியே பெறத்தால ஓடி போயிருவான். கொஞ்சம் அடக்கி வாசிங்க அண்ணே.
அப்போ ஒரு 250 ரூபா கட்டுருமா? காட்ரேஜ் பேருனா ஈஸியா திறந்துடலாம். பொட்டி பழசுன்றீங்க, அதனால ஒரு
25,000 ரூபாய் கொடுங்க.
போச்சு போச்சு, வியாபாரத்தை கெடுத்துட்டான். 25,000? என்னையா விளையாடுங்களா?
நீ ஊத்தன பூவா நீயா?
யோ, சும்மா காது குத்தாரியா. பூமிக்குள்ள கிடைக்கிறதுல கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்.
ஆமா ஆமா, இந்த வேலை கஷ்டம்தான். இந்த நீ கேட்ட 25,000. 25,000?
ஏ ஐயாதுரா ஐயாதுரா, 25,000க்கு எத்தனை முட்டைல? ஏல எத்தனை முட்டை? ஏல எத்தனை முட்டை?
யோ, அங்கெல்லாம் கொடுத்தா வேலைக்கு ஆகாது. பணத்தை முதல்ல இந்த கவுண்டர்ல கட்டு.
தம்பி சொல்றாப்ல, பணம் தம்பி கேட்டுங்க.
என்ன இந்த ஆட்டம் ஆடுற?
அதிருது.
இந்த ரூபா நோட்டு வெயிட்ட தாங்குவியா?
என்ன நக்கல?
அப்பா, ஆளு தம்மா துண்டு இருக்க, மீச இம்மா பெருசு இருக்கு, சேரலையே.
உம்மா மாதிரி ஆலமரம் எவ்வளவு பெருசா இருக்கு, பழம் தம்மா துண்டு, உடல பந்தல உயரம் கம்மிதான், உடலங்க தரையில உருளும்.
கொஞ்சம் தள்ளியே நில்லு. ஆமா, 25,000 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். பூட்டை திறக்கலன்னு வச்சுக்க, என்ன பண்றது?
அந்த ஆளை 10 வருஷத்துக்கு சமையல்காரனா போட்டுக்கோ, நல்ல சமைப்பா.
மாசம் 125 சம்பளம்னா வருஷத்துக்கு 1000 ரூபாய். ஓகே,
உமக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்பதான் 6 மாசம் ஆச்சு. ஏன் கேக்குற?
கொஞ்சம் உஷாரா இரியா. அந்த ஆளு பொண்ணு விஷயத்துல ஒரு மாதிரி பல குடும்பங்களை கெடுத்திருக்க. பறந்துட்டானா?
ஏங்க, நீங்க கொடுத்தது கள்ள நோட்டு இல்லையே?
யோ, எல்லாமே பேங்க் நோட்டு. வேடிக்கை பார்க்காதயா, வேகமா போ, பிரஷர் ஏறுது.
அண்ணே போயிட்டு வாங்கண்ணே.
பத்திரமா போயிட்டு வாங்கண்ணே.
அண்ணே போயிட்டு வாங்க, நான் பட்டணத்துல வந்து சேர்ந்துக்கிறேன்.
போயிட்டு வாங்க.
போகாதீங்க மாப்பிள, நில்லுங்க.
அண்ணே
போயிட்டு வாங்க.
போகாதீங்க மாப்பிள.
போயிட்டு வாங்கண்ணே.
மாப்பிள நில்லுங்க, நான் சொல்றத கேளுங்க.
அண்ணே போயிட்டு வாங்க.
மாப்பிள போகாதீங்க. மாப்பிள நான் சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க மாப்பிள. நீங்க போகாதீங்க மாப்பிள.
யாருங்க மாப்பிள?
நீங்க தான் என் மாப்பிள.
என்னங்க சொல்றீங்க?
என் பொண்ணு சொல்லிடுச்சுங்க, நீங்க எங்கேயும் போக கூடாதுன்னு.
யாருங்க உங்க பொண்ணு?
உங்களை கட்டிக்க போறோம் மாப்பிள.
சார், இந்த ஆள் பொய் சொல்றா சார். இந்த ஆள் பொண்ணை நான் பார்த்ததே இல்லை சார்.
மாப்பிள, சில விஷயங்கள் எல்லாம் வெளிப்படையா சொல்ல முடியாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க மாப்பிள.
சார், இந்த ஆள் லூஸ் போடுது சார், வண்டி எடுங்க சார்.
இவருக்கு எப்படி மாப்பிள? போகாதீங்க மாப்பிள, சொன்னா கேளுங்க மாப்பிள, போகாதீங்க. என்ன நடக்க போகுதோ?